ஹலோ, அன்பார்ந்த கோட்டையூர் அரசு மன்றத்திற்கு கோட்டையூர் ஊரின் சார்பாக வேண்டிய கேட்டுக்கொள்வது, நமது ஊரில் இன்றைய தினம் இந்த மாலை பொழுதில் சிறப்பான ஒரு பல ஆண்டுகள் நாம் கனவாக இருந்த இன்றைய அந்த பொற்காலமான இந்த இந்த மாலை பொழுது நடக்க இருக்கும் அரசு ஆதிதிராவிட நல உயர்நிலைப்பள்ளியின் சாதனையாக மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக முழு தேர்ச்சி, நூறு சதவீத தேர்ச்சி, மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக நூறு சதவீத தேர்ச்சி விழாவை கொண்டாடுவதற்காக மாவட்ட ஆட்சியர்கள் வந்து விட்டார்கள். பொதுமக்களும் அனைவரும் விழாவில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட ஆட்சியர் வந்து விட்டார்கள். அனைவரும் படி உங்களை ஊரின் சார்பாக கலந்து கேட்டுக்கொள்கிறோம். நமது ஊரை நோக்கி மாணவர்களை பாராட்டுவதற்காக மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர்கள் உடன் கல்வியாளர் மாவட்ட ஆட்சியர் வருகின்றுள்ளார்கள். அவர்களை சிறப்பாக வரவேற்கும்படி வரவேற்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. தயவு செய்து பத்தாம் வகுப்பு மாணவர்கள் நேரடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வீட்டில் உள்ள பத்தாம் வகுப்பு மாணவர்கள் முடித்து சென்ற பத்தாம் மாணவர்கள் தயவு செய்து முறை கொண்டு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த சிறப்பான வரவேற்பு வரவேற்றுள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை ஊரின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தயவு செய்து மேடைக்கு கேட்டுக்கொள்கிறோம். கோட்டையூருக்கு வருகையுள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களை ஊரின் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் நமது கிராமத்தின் அனைத்து குடும்பங்கள் சார்பாகவும் மனமாற வருக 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 என வரவேற்கிறோம். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் மேடை அருகே வரும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய மேடை முன்பாக உள்ள அனைவரும் தயவு செய்து இருக்கை அமரும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் இருக்கை அமர்ந்து நின்றுட்டு இருக்கவங்க எல்லாரும் வந்து சேர்ல உட்காரும்படி பணிவுடன். பின்னாடி நிற்கிறவங்க முன்னாடி எல்லாம் சேர்ல உட்காருங்க, தயவு செய்து சேர்ல உட்காருங்க.
தலைமை ஆசிரியர் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நிகழ்ச்சியின் துவக்கமாக கல்வி சுடர் ஏற்றுதல். இந்த கல்வி சுடர் ஏற்ற மாண்புமிகு முனைவர் ஜெயசீலன், இந்திய ஆட்சிப்பணி மாவட்ட ஆட்சியர், விருதுநகர் மாவட்டம், அவரோடு இணைந்து நமது பள்ளியின் பெருமைமிகு தலைமை ஆசிரியர் திருமதி யு மங்கையர்கரசி அவர்களையும் இந்த கல்வி சுடரை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஏற்றும் இந்த கல்வி சுடர் எட்டு திசையெங்கும் பரவி கிடக்கின்ற ஏழை மாணவர்களின் கல்வி சுடர். இது ஒளி சுடர். இந்த ஒளி சுடர் நாளைய தலைமுறைகளின் வரலாற்றின் அறிவு சுடர். பரவட்டும் எட்டு திசையெங்கும். தங்கள் வருகை எங்கள் ஊரின் சிறப்பு.
லேய் ஏ போட்டோ, ஏ அண்ணா இந்த சைடு வாடா, உள்ள வீடியோக்குள்ள கொடுக்கலாம் இருக்கா. அவர் வேணா எனக்கு லைவ் நம்மளுக்கு அப்படிதான். உங்களுக்கு மறைக்க கொஞ்சம் முன்னாடியாச்சும் போட்டுருக்க கூடாதா? கொஞ்சம் முன்னாடி போட்டுருக்க கூடாதா? உங்களுக்கு ஜூம் ஆகுதா?
எல்லாரும் தயவு செய்து எல்லா இருக்கை போட்டிருக்கு, எல்லாரும் அமருங்க. எல்லாரும் தயவு செய்து சீட்டை உட்காருங்க, சேர் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. நிகழ்ச்சியின் துவக்கமாக நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. ஆசிரியர் பெருந்தகைகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆசிரியர் பெருந்தகைகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
உட்காருமா.
அரசு ஆதி திராவிடர் நல உயர்நிலைப்பள்ளி கோட்டையூர்
வாடா.
நமது பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் நூறு சதவீதம் முழு தேர்ச்சி பெற்றதை பெருமையோடும் சிறப்போடும் ஆற்றல் மிகு மாணவர்களையும் அவர்களை சிறப்பாக வழிநடத்திய ஆளுமை மிகு ஆசிரியர்களையும் பாராட்டும் விழாதான் இந்த நூறு சதவீத தேர்ச்சி விழா. இந்த விழாவிற்கு தலைமையேற்று பேருரை வழங்க வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு வி பா ஜெயசீலன், இந்திய ஆட்சிப்பணி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர், விருதுநகர் மாவட்டம் அவர்களை வருக வருக என அனைவரின் கரகோஷையோடு வருக வருக என வரவேற்கிறேன். தங்கள் வருகை எங்கள் ஊரில் ஒரு வரலாற்று நிகழ்வு. மேலும் இந்த விழாவிற்கு முன்னிலை வைக்க இருந்த உயர்திரு தி வே ரமேஷ் அவர்கள், முன்னாள் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், விருதுநகர் மாவட்டம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அவரோடு இணைந்து உயர்திரு சோ பாலாஜி அவர்கள், மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், விருதுநகர் மாவட்டம் அவர்களையும் வருக வருக என கோட்டையூர் மக்களின் சார்பாகவும் பள்ளி மேலாண்மையின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக நன்றியுரை ஆற்ற தயாராக இருக்கும் திருமதி மகாலட்சுமி பாக்யராஜ் பள்ளி மேலாண்மை தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சிறந்த முறையில் ஒத்துழைப்பு தந்த தமிழ் திரு முருகக்கணி தமிழக வத்ராப் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக எங்களுக்கு எந்த நேரத்திலும் கேட்டதை இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு கல்விக்கு இயன்றதெல்லாம் என்னால் முடிந்தவர்களை உதவி செய்கிறேன் என்று கூறி வரும் அன்பு சகோதரர் அண்ணன் இசை மதிவாணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக எங்கள் மண்ணையும் எங்கள் பள்ளியையும் கல்வியையும் பேரன்போடு நேசிக்கும் அன்பு அண்ணன் முத்துசாமி சார்பு பதிவாளர் சார்பு பதிவாளர் அலுவலகம் அவர்கள் சிறுவிபுத்தூர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஏழைகளுக்கு எட்டா கனி கல்வி என்ற நிலையை மாற்றி ஏழைகளுக்கு கிட்டும் கனி கல்வி கனி என்று ஏழைகளுக்கு இன்று கல்வியை எல்லாருக்கும் வழங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் லியோ லியோ பிரிட்டோ தீபம் அறக்கட்டளை வெள்ளப்படல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். எங்களுக்கு தொடக்க பள்ளியிலிருந்து நிறைய பொருளுதவிகளையும் பள்ளி சீரமைப்புக்கும் பல வகையில் உதவிய கவிதா பாண்டியன், தமிழர் அமெரிக்க வாழ் தமிழர் நமது கிராமம் நமது பொறுப்பு அறக்கட்டளை நிறுவனர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இளைஞர்கள் இளைஞர்களுக்கு சிறந்த முறையில் ராணுவ பயிற்சி மையம் அமைத்து வருங்கால தலைமுறைகளை ராணுவ இந்திய ராணுவ வீரர்களாக உருவாக்கி வந்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் திரு ரமேஷ் ராஜபாளையம் இந்திய ராணுவம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவின் தொடக்கத்தில் இருந்தே எங்களுக்கு சிறு தொய்வும் இல்லாமல் நாங்கள் மனச்சோர்வு அடைகின்ற போதெல்லாம் எங்களுக்கு உற்சாகம் ஊட்டி எங்களை சீரோடும் சிறப்போடும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வெள்ளத்துறை சிறை ஆசிரியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக தன் நிலத்தை கல்வி பணிக்காக ஐந்து சென்ட் நிலத்தை நூலகத்துக்காக வழங்கிய திரு பால்ராஜ் நூலகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவை சீரும் சிறப்போடும் எந்த இடைவெளியும் இல்லாமல் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று என்னோடு தொடர்ந்து பயணிக்கும் திரு எஸ் எஸ் ராஜா மகிழன் கேபிள்ஸ் இலந்தைக்குளம் அவர்களையும் வருக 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 என வரவேற்று இந்த வரவேற்புக்கு வாய்ப்பு வழங்கிய அனைத்து நல்வுள்ளங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்த நமது ஊருக்கு கல்வி திருவிழாவிற்கு தங்கள் வருகையே சிறப்பு என்று எங்கள் ஊர் மக்களும் பள்ளிக்குழு மேலாண்மை உறுப்பினர்களும் எங்கள் ஆசிரியர்களும் ரொம்ப மகிழ்ச்சியோடு நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தருணம். அந்த தருணத்திற்கு உங்களின் விழா பேருரை எங்கள் மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் எங்கள் ஆசிரியர்களுக்கு சிறந்த ஊக்கமாகவும் இருக்கும் என்று இந்த விழா பேருரை நிகழ்த்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முனைவர் வி பா ஜெயசீலன் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்களை விழா பேருரை வழங்க வருமாறு உங்களின் பலத்த கரயோசையோடு ஊரின் சார்பாகவும் பெருமையோடு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகர் மாவட்டம் கோட்டையூர் கிராமத்தில் பொதுமக்களால் இணைந்து பள்ளி மேலாண்மை குழுவின் சார்பாக அரசு ஆதிதிராவிடர் நல உயர்நிலைப் பள்ளியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு தேர்வில் நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றதை அடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களையும் அவர்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஊர் கூடி நடத்தும் இந்த பாராட்டு விழாவிற்கு என்னை அழைத்ததற்காக முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக வருகை தந்த பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவி அவர்கள் நிச்சயம் நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நானும் அவசியம் வருகிறேன் என்று சொன்னேன். இன்று எதிர்பாராத விதமாக எனக்கு வேறு ஒரு முக்கிய பணி இருந்ததால் நான் வருவதற்கு கூட வாய்ப்பு இல்லாமல் போகும் என்று சொல்லியிருந்தேன். இருந்தாலும் எத்தனையோ திருவிழாக்கள் கிராமங்களில், கோயில் திருவிழாக்கள், நமது ஊரில் புத்தக திருவிழா, இப்படி எத்தனை நடந்தாலும் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து ஒரு கல்விக்காக திருவிழா நடத்துவதை எப்படியும் தவறுவிட்டு விடக்கூடாது என்பதற்காக என்னுடைய நிகழ்ச்சிகளை தள்ளி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக நான் வருகை வந்திருக்கிறேன். ஏனென்றால் இது மாவட்ட ஆட்சியர் ஒரு கல்விக்கு தரக்கூடிய முக்கியம் மட்டுமல்ல, ஒரு ஒட்டுமொத்த சமூகமே கிராமமே ஒரு பள்ளிக்கு பாராட்டு விழா நடத்துவது என்பது உண்மையிலேயே போற்றத்தக்கது. ஏனென்றால் நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தில் கல்விக்கென்று அத்தகைய முக்கியத்துவத்தை கடந்த பல ஆயிரம் ஆண்டுகளாக தந்து வந்திருக்கிறார்கள். நமது தென் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த பாண்டிய மன்னன்